அபிராம் மேம் லேட்டா லேட்டாதெல்லாம் ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல நீங்க குயிக்காட்டி ஃபார் த பெஸ்ட் சீ ஃபுட் யூ கேன் விசிட் ஃபிஷ் மார்க்கெட் டெய்லி இந்த மார்னிங் படார் அடிச்சிட்டாங்க பாருங்க பெஸ்ட் சீ ஃபுட் காலையிலேயே எழுந்திரிச்சு நீங்க வந்து ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனா நல்ல மீன் எடுத்துட்டு வந்துருவாங்க சூப்பர் சிக்ஸ்டி ஐயோபிராஜ் சார் சிக்ஸ்டி புட் டேஸ் ஹிஸ் ஜாக்கெண்ட் பிஃபோர் லீவிங் த ஹவுஸ் யாஸ்

was so busy we had to queue to fill das. was so busy had to பாருங்க மட்டும் தோராயமா பெட்ரோல் ஸ்டேஷன் வந்து ரொம்ப பிசியா இருந்துச்சு வெரி குட் ஆザ நிரப்பணும்னா நாங்க கியூல நிக்க வேண்டியது

And there you go, there you go, so superb, uh, very nice, 62, Boneshwari, Boneshwari, 62. I met Tom and Tim, I was impressed by how intelligent DAS were during our I'm conversation. Say beautiful Tamil, Tamil, say Tamil. நான் வந்து டாமையும் டிம்மையும் மீட் பண்ண ரெண்டு பேரும் டிம் அண்ட் சந்தித்தேன் நான் ஐ இம்ப்ரஸ் கலக்கிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும் கலக்கிட்டாங்க பெரிய அந்த அந்த கான்வர்சேஷன்ல அவ இன்டெல் எப்படி இவ்வளவு இருக்கான்னு சொல்லி நான் ரொம்ப இம்ப்ரஸ் ஆயிட்டேன் சூப்பர் சோ ஆன்சர் மட்டும் சொல்லுங்க பாப்பா இந்த தமிழ்ல இதுதான் வந்து நம்ம ஆன்சர் நோக்கி எடுத்துட்டு போறது தாமு அவர்கள் வேற எல்லாம் கிடையாது தாம பிரணவனை மாத்துறாங்க அவ்வளவுதான் பெயர் சொல்ல பிரதி பேர் சொல்ல மாத்துறாங்க அவ்வளவுதான் ரொம்ப சிம்பிள் சூப்பர் கவிதா மேம் சிக்ஸ்டி த்ரீ வெண்டி விசிட்டட் த மியூசியம் இ டாஸ் அக்கம்பைன்டு பை அக்காபடி இது இதை தனியா வெளியில நீங்க வீட்டுக்கு போய் படிச்சு படிச்சு பாக்கணும் அக்காபணி இல்ல அகாபன கம்பெனி குடுக்கறதுதான் அக்கம்பெனிட் பை அ கைடு ஹூ எக்ஸ்பிளைன்ட் எவரி திங் சூப்பர் when you visited the museum he was accompanied by a guide who explained everything இப்ப சொல்லுங்க தமிழ்ல என்ன ரைட் எங்களோட இணைந்து எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணினாரு நாங்க மியூசியத்தை பார்த்த பொழுது அவ அவ மியூசியத்தை விசிட் பண்ண போது அவனோட ஒரு கைடு வந்து இருந்து கூடவே இருந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணாரு एक्चुअली மணி பேர் சொன்னாங்க அருமையா சொன்னாங்க அரு அருமையா சொன்னாங்க ஆன்சர் மட்டும் கொண்டு வாங்க பாப்போம் ஆன்சர் கொண்டு வாங்க பாப்போம் ஹேட்

கணி புட்ட பத்திகம் சொல்லுவான்ல அவனை தாங்கிக்க முடியுமா நம்ம கனப்ப ஐ கான் புட்டபுட்டம் அப்படின்னு என்னால அவனை தாங்க முடியாது புட்டப்புக்கு வேற மீனிங் புட்டப்பு வந்து பார்த்து யூஸ் பண்ணணும் இன்னொன்னு பின் புட் ஆஃப் தள்ளி போட்டாங்க புட்டப்பு தான் சல்லி போட்டாங்கிறது புட்டப்பு அதே மாதிரி தாங்கிக்க முடியாது சகிக்கவே முடியாது அவனை அப்படிங்கிறது புட் அப் தான் நல்லா பாருங்க இங்கிலீஷ்ல இந்த புட்டான் த லைட்ங்கிறது சுவிட்ச் ஆன் அப்புறம் புட்டான் அப்படிங்கிறது ட்ரெஸ் போட்டுக்கிறதுக்கும் வந்து புட்டான் தான் புட் அவுட்ன்றது எதுக்கு சொல்லுவாங்க அபிராமி மேம் புட் அவுட் எழுதிக்கிறீங்களா எல்லாருமே எழுதிக்கிறீங்களா புட் அவுட் புட் அவுட் த ஃபயர் எழுதிக்கிங்க புட் அவுட் த ஃபயர் அணைக்கிறது இல்லைங்களா இப்ப நெருப்பு நெருப்பு தீ நெருப்பு

லைஃப் வாழ்க்கைங்கிறது ஒரு நியாயமான விஷயமே கிடையாது எல்லாருக்கும் தெரியாது ஃபேர்னா நியாயம் ஃபேர்னா நியாயம்னு ஒரு மீனிங் அழகுன்னு ஒரு மீனிங் இன்னொரு மீனிங் என்ன சார் புக் ஃபேர் கோயிங் டு ஹேப்பன் கடை கடை சால் புக் ஃபேர் திருவிழா ஃபேர்னா திருவிழா கடை கேளுங்க எத்தனை மீனிங் உள்ள வச்சிருக்கா பாத்தீங்களா எப்படி ஒரே வார்த்தை இட்ஸ் இங்கிலீஷ் இஸ் நாட் ஃபேர் இல்லீங்களா அபிராமி மேம் இங்கிலீஷே ஒரு நியாயமான விஷயம் கிடையாது இல்லீங்களா

இவ்வளவு டேக் பிளேஸ் டூ பிளேஸ்ன்னு சப்ஜெக்ட்டுக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க டேக் பிளேஸ் ரெண்டு வார்த்தை அது ஒரு வார்த்தை இதை சொன்னாங்க இன்னும் மேக்ஸிமம் ரெண்டு பண்ணலாம்னு நினைக்கிறேன் அதுக்கு மேல உங்களுக்கு பிடிச்சி வைக்க அறுபத்தாறு அறுபத்தேழு பேர் பண்ணிடலாம் அறுபத்தி ஆறு கவிதா மேடம் the old car the old carpet has warm

Beautiful, beautiful, beautiful. The last man. She, she is a beautiful collection of vintage dresses and even wears some of them. No, She is a beautiful. Oh, collection. did you miss it? Did you miss it, man. She does a beautiful collection of vintage dresses. Vintage dresses.

அழகா படிச்சு எனக்கு வாக்கியமா படிச்சு பேசி காட்டணும் அதுக்கு முன்னாடி எழுதுங்க எழுதுறத பேசுங்க பேசுறத கேளுங்க கேட்டதை அனுப்பிவிடுங்க அஞ்சு கிளாஸ் மிஸ் பண்ண வேணாம் எல்லாத்தையும் ஸ்பீக்கிங்ல கனெக்ட் பண்ற வீக் நெக்ஸ்ட் வீக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணமோ இந்த வாரம் என்னெல்லாம் கத்துக்கிட்டோமோ அப்படியே அப்ளை பண்ணுவோம் ஸோ எல்லா நாளுமே ஸ்பீக்கிங் செஷன் இருக்கும் அடுத்த வாரம் டோன்ட் இட் இதை மட்டும் நான் அனுப்பி விட்டுறப்ப I'll see you. Have a super weekend. Have a super duper weekend. I'll see you on Monday at 8 15 p.m. Thank you very much. Thank you so Thank much. You, Thank, you. Thank you. Thank you, sir. Thank you so much.